Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம வந்து coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksக்கு வந்திருக்கோம். இங்க variety of saree collection six ninety five வச்சிருக்காங்க. இது எல்லாமே இப்போ வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி பூஜா அந்த மாதிரி வருது இல்லையா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிஃப்டா கொடுக்கலாம். இல்ல நீங்க வந்து ஆஹ் ஆடி மாசத்துக்காகட்டும் தீபாவளிக்காகட்டும் ஆஹ் நீங்க வந்து ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்றீங்க அப்படின்னாலும் அது யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கு. இங்க பாருங்க, வேரியபிள் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா நம்ம வந்து ரேட்டோட பார்க்கலாம். அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. கூட்டமும் வந்து மக்களும் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஒன் பை ஒன்னா இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். உங்களுக்கு எல்லோ வித் மெரூன் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா six ninety five six ninety five உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டபுள் சைடு பார்டரோட நல்ல ஒரு குபேரா சாஃப்ட் சில்க் saree மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ், பாக்குறதுக்குமே வந்து சூப்பரா இருக்கு. உங்களுக்கு கட்டுறக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சாண்டில் வித் ராமர் கிரீன் கலர்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் நைன் ஃபார்ட்டி ஃபைவ். இது வந்து டென் பர்சன்ட் ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. இதுல வெரைட்டி ஆஃப் சாரீஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் ரேட்டோட காட்டிட்டு இருக்கேன். thechennaisilksல ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. நீங்க நேரடியா வரணும்னு கூட அவசியம் இல்ல. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆன்லைன்ல கூட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பேஜையும் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வெறும் சிக்ஸ் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா இருக்கு. டபுள் சைடு பார்டரோடய உங்களுக்கு வர கலெக்ஷன்ஸ் தான் இது. பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டுங்க saree. நல்லா வந்து ஒரு மெரூன் கலர் பார்டரோடயே உங்களுக்கு வந்து வந்திருக்கு. இது வந்து ஒரு பிகாக் ப்ளூ பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா மெரூன் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதுல இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, grey with blue colour border. இதுவுமே சிக்ஸ் நைன்டி ஃபைவ் தான். இந்த சாரீஸ் எல்லாமே சிக்ஸ் நைன்டி ஃபைவ். சில கலெக்ஷன்ஸ் வந்து வேரியபிள் கலெக்ஷன்ஸ் கலந்துருக்குங்க. அதையுமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க இது. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்திருக்கு. இது sandal with Ramar green, double side border. மேல வந்து சின்ன பார்டராகவும் கீழே வந்து நல்லா லென்த்தியான பார்டராகவும் கொடுத்துருக்காங்க. கலம்கரி பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு வந்து பார்டர் சைட்ல வந்து பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. இது வந்து டென் பர்சன்ட் ஆஃபர்ல உங்களுக்கு வந்து வருது. Nine forty five ten percent offer. அந்த சிக்ஸ் நைன்டி சாரியை விட கொஞ்சம் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கு பார்டர்ஸ் எல்லாமே. ஸோ பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த ராமர் கிரீன் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இது பாருங்க, mustard yellow plus maroon colour border six ninety five தான். மோஸ்ட்லி இந்த வீடியோல வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் நைன்டி ஃபைவ் தான் இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு வந்து வந்துரும். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிடிக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தபிளான கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா blue with maroon colour border. இதுவுமே சிக்ஸ் நைன்டி ஃபைவ் தான். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க.
உங்க வீட்டில் நடக்கிற விசேஷத்துக்காகட்டும், உங்களோட பர்சனல் யூஸ்க்காகட்டும், கிஃப்ட் பர்பஸ்க்காகட்டும், எதுக்குனாலுமே இது எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஹனி கலர் வித் வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர் பார்டரோட உங்களுக்கு வந்து பார்த்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வெறும் சிக்ஸ் நைன்டி ஃபைவ் மட்டும் தான். டபுள் சைடு பார்டரோடயே உங்களுக்கு வந்து இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு இந்த collections. Grey with maroon colour சாரியும் நம்ம வந்து பாக்குறோம். இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் வித் பிங்க் பார்டரோட உங்களுக்கு வந்து வருதுங்க. இதோட ரேட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். டபுள் சைடு பார்டரோடயே உங்களுக்கு வந்து வருது. ராமர் கிரீன் வித் பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், ரேட்டும் ரீசனபிள், ரொம்ப சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது. கிரீன் வித் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் வித் ராமா ப்ளூ அந்த கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருதுங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸுமே. எல்லோ வித் மெரூன் பார்டரோட உங்களுக்கு வந்து இருக்குங்க. இதுவுமே சிக்ஸ் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் வித் மெரூன் பார்டரோட உங்களுக்கு வந்து வருது. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் நைன்டி ஃபைவ் தான். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து பிங்க் வித் மெரூன். இது Ramar green with maroon. Six ninety five மட்டும்தான். ரொம்ப சூப்பரான ஒரு அழகான கலர் காம்பினேஷன். டபுள் சைடு பார்டரோடயே உங்களுக்கு வந்து வருது. எல்லா கலெக்ஷன்ஸ்க்குமே டபுள் சைடு பார்டர். இந்த பிங்க் ரொம்ப அழகா இருந்தது. அந்த மெரூன் கலர்ல காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த பிங்க் பேட்டர்ன்லயே இந்த green with Ramar green pattern தான் இப்ப பாக்குறீங்க. எல்லா சாரீஸுமே உங்களுக்கு சிக்ஸ் நைன்டி ஃபைவ் தான். இதோட கொஞ்சம் வேற சாரீஸும் கலந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பல்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஓவராலா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருக்கேன். அதுலயே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா? இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் three ninety five. Three ninety ஃபைவுக்கு double side பார்டரோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா அழகா இருக்குங்க. இது உங்களுக்கு வந்து art silk sarees மாதிரி இருக்கு. இதுல வந்து வேரியபிள் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பார்டர்லெஸ் சாரீஸ் கூட உங்களுக்கு அவைலபிள். சாண்டில் வித்து ப்ரௌன் கலர்ல இது வந்து four ninety five. Eight forty five sarees எல்லாம் ஃபோர் நைன்டி ஃபைவ். இது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கின் கலர்ல பிளவுஸ் வருது. அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருந்தது.
அதுலேயே வந்து பார்டர்லெஸ் சாரிலேயே ஒரு பிஸ்தா கிரீன் மாதிரி பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபரில் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவுங்க இந்த சாரீ. இதில் ஃபுல்லாகவே சில்வர் ஜரி பேட்டர்னில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ராமர் கிரீன் கலரில் ப்ளவுஸ் வருதுங்க இதுக்கு. இது வந்து சில்வர் ஜரியில வருது சாரீ ஃபுல்லாகவே. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பீச் கலரு பீச் கலரு இதுலேயுமே சில்வர் ஜரி. வீடியோவில் சரியா தெரியல சில்வர் ஜரியா இருக்கிறங்காட்டி. இது ஃபோர் ஃபிஃப்டி. இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கனகாம்பர கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வருதுங்க. இதுவுமே நல்லா இருந்துச்சு பாருங்க. இதுதான் ப்ளவுஸ், உங்களுக்கு இப்படி பார்த்தா தெரியும். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் சாரீ தான் உங்களுக்கு ராமா கிரீன்ல இருக்கு. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு. வைர ஊசி பேட்டர்ன் மாதிரி ஜரி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அதோட வைலட் கலர்ல உங்களுக்கு இருக்கிற கலை வைலட் கலர்ல இருக்கு. இது வந்து பாருங்க உங்களுக்கு sandal with maroon, sandal with Rama green five forty five. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே வைர ஊசி பேட்டர்ன்ல இருக்கு. இது பாருங்க ராமர் கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வருது. Five four fifty four fifty. இது வந்து பீச்சு வித்து இந்த ராமர் கிரீன் கலர்ல ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில சாரீ ஃபுல்லாகவே கன்வே ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை நல்ல ஒரு டார்க் கலர்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீச் கலர்ல உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வருதுங்க. நேவி ப்ளூ கலருக்கு அந்த பிங்க்குக்கும் ரொம்ப அழகா இருந்தது. இது வந்து வாடாமல்லி கலர். இதோட ரேட் வந்து நானூற்றம்பது ரூபா. சில்வர் ஜரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராமர் கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர்லெஸ் சாரீ கூட பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. இதுல எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.